ஓம் கிருஷ்ணாய நமோ நம. ரிஷப லக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய புதன் பகவான் கன்னிராசியில் அதி உச்சம் பெற்று புஷ்கரநவாம்சம் பெற்று, அதாவது அஸ்தம் சாரம் பெற்று, அந்த புதன் பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு லாபம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியை, அதாவது பதினொன்றாம் வீட்டை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதக அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை பெற்றவராகவும் மிகச்சிறந்த ஞானியாகவும் மிகச்சிறந்த அனுபவ அறிவை பெற்றவராகவும் இந்த உலகத்திற்கு ஞான வரத்தை எடுத்து சொல்லும் வல்லமை பெற்றவராகவும் இருக்கின்றார். மேலும் இவருக்கு கிருஷ்ண பரமாத்மாவின் அதிக சக்திகள் பெற்று செயற்கரிய காரியங்களை பூமியில் செய்யும் வல்லமை பெற்றவராக இருக்கின்றார். மகா சக்தி வாய்ந்த மாமனிதராக போற்றப்படுகின்றார். இயற்கை இவருக்கு ராஜாங்க மேன்மையையும் அரசியல் மிகப்பெரிய பதவியோகத்தையும் கொடுத்து அழகு பார்க்கின்றது. இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம். மேலும் இவர் மிகவும் சக்தி வாய்ந்த மிகப்பெரிய மந்திரி பதவியையும் இந்த பூலகத்தை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார். ஏனெனில் இவருக்கு யோகாதிபதியாக இருக்கும் புதன் பகவானே கன்னிராசியில் உச்சம் பெற்று ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவானும் இந்த புதன் பகவானுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் கடகராசியில் உட்கார்ந்திருப்பதுதான் விசேஷ தன யோகம். ஏனெனில் இந்த ரிஷப யோகாதிபதி ராஜ யோகாதிபதி சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும் இந்த ஜாதகருக்கு ஏற்படும் பொழுது நிதர்சனமான மிக சக்தி வாய்ந்த வல்லமை யோகம் ஏற்படுகின்றது. இப்படி இந்த ராஜ யோகாதிபதிக்கு சனீஸ்வர பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று ராகு திசையும் நடந்தால் இயற்கைக்கு மிஞ்சக்கூடிய மிகப்பெரிய தனக்கார பணக்கார யோகத்தை இந்த ஜாதகர் பெற்று மிகப்பெரிய தனவந்தராய் வரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.